வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதிக அளவு புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த பருப்பை கொண்டு நாம் அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ராஜ்மா எடுத்திருக்கேன், லிம்பா பீன், சின்ன லிம்பா பீன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முழு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், வேர்க்கடலை, துவரம்பருப்பு, கருப்பு கடலை. நான் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது மட்டும் நாலு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எல்லாமே சம அளவு எடுத்துக்கோங்க. அரிசி மட்டும் கூட போட்டுக்கோங்க. நான் ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, பச்சை அரிசியை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை ரெண்டு முறை அலம்பிட்ட பிறகு நாம் இதை நல்லா ஊற வச்சிடலாம். நாளைக்கு காலையில் செய்கிறனால நான் இரவே ஊற வச்சிடுறேன். நீங்கள் நைட்டு செய்கிறதா இருந்தால் மறுநாள் காலையில் கூட அதை ஊற வைக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இது ஒரு பாத்திரத்தில் போட்டேன். இப்போ அதை ரெண்டு முறை அலம்பிடுறேன். அப்புறம் தண்ணி விட்டு ஊற வைக்கிறேன். இந்த லிம்பா பீனுன்றது என்னென்னா டபுள் பீன்ஸ் தாங்க. அந்த டபுள் பீன்ஸோட ஸ்மால் சைஸ் காஞ்ச டபுள் பீன்ஸ். இது ஊறினா நல்லா நம்ம டபுள் பீன்ஸ் மாதிரியே வரும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை தண்ணி போட்டு நல்லா அலம்பிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நாளை காலையில் நல்லா ஊறி வரும். வாங்க அப்போ உங்கள் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஊற வச்ச பருப்பு நல்லா வடிகட்டியாச்சு. தண்ணியை வடிகட்டிட்ட பிறகு பாருங்க, இதெல்லாம் நல்லா எப்படி ஊறி இருக்கு பாருங்க. ராஜ்மாலாம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ நாம என்ன செய்யணும்னா, இது கூட கால் துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க, அரை டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து ட்ரை கறி லீவ்ஸ் தான் இருக்குது, அதனால நான் இதை எடுத்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயம் எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது நம்ம பெருங்காயத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நாம் அந்த பொருளோட போட்டு அரைக்க போகிறோம். இஞ்சி, சோம்பு, ஜீரகம், மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம். உப்பு வந்து நம்ம அரைச்சி முடிச்ச உடனே செய்யும் போது போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் மிக்சியில் போட்டாச்சு. மிக்சியில் போட்டு இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. அடமாவு பதத்துக்கு நாம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அடமாவு பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். நாம இதை தோசையா சுடுறதா இருந்தாலும் சுட்டுக்கலாம், இல்லை அடையா வாத்துக்கிறதா இருந்தாலும் வாத்துக்கலாம். இன்னொன்று, உங்களுக்கு பூண்டு பிடிக்கும்னா பூண்டு கூட இந்த மாவுல சேர்த்துக்கலாம் அரைக்கிறதுக்கு. அதனால இதோட பூண்டு கூட சேர்த்து நீங்க அரைச்சிக்கலாம். வாங்க அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, தேவையான அளவு மாவு எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லா மாவுலையும் வெங்காயம் போட்டாக்கா அப்புறம் மீதி ஆயிடுச்சுன்னா நீத்து போயிடும் மாவு. அதனால தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது மூணையும் நாம அதில் போட்டுடலாம். ஏற்கனவே இதில் கறிவேப்பிலையும் போட்டு அரைச்சாச்சு, அதனால நான் இதில் கருவேப்பிலை எடுத்துக்கல. இப்போ பாருங்க, மாவுல எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு கலந்துக்கலாம். நான் இந்த அடை செய்யும் போது இந்த முருங்கைக்கீரையில ஒரு பொடி பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப உடலுக்கு ஹெல்த்தி. இதுல நிறைய மினரல்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு, இரும்பு சத்துக்கள் இருக்கு. அதனால நான் இந்த மாதிரி ஒரு பொடி பண்ணி வச்சுப்பேன். அடை செய்யும் போது நான் இப்போ இதை கலந்துக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு உங்களோட ஃபுட்டில் தோசையில கூட இதை மேலே தூவி சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை நான் இந்த அடமாவில் போட்டுக்கிறேன். நான் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு கலந்துக்கிறேன். இப்போ இதை நாம் நல்லா தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில் எப்படி பொடி செய்யறதுன்னு என்னோட வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம், சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா முருங்கீரைலாம் சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு வச்சாக்கா நம்ம தோசையிலலாம் தூவி நல்லா எண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா, வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த மாவை தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். பெருங்காயம் நம்ம நேத்தே சேர்த்தாச்சு. ஜீரகம் கண்டிப்பாக சேருங்க. ஏன்னா நம்ம எல்லாமே பருப்புல செஞ்சனால நமக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப தேவை. அதனால மறந்துடாதீங்க. இதை நாம அடை வேணும்னா அடை மாவு பக்கத்து பக்குவத்திலையும், தோசை வேணும்னா தோசை மாவு பதத்துலையும் கரைச்சிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. வாங்க நாம இப்போ இதை செய்யலாம். பாருங்க, தவால நான் அடை அளவு அடை பதத்துக்கு விட்டுருக்கேன். இந்த மாதிரி விட்டுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இது எல்லா பக்கமும் பரவி வேகும். அதனால் அதுக்கப்புறம் சுற்றிலும் எண்ணெய் விடுங்க. இது எப்பவும் போல் ஒரே டிஃபன் செய்கிறதுக்கு பதில் நீங்கள் லீவ் நாளில் இந்த மாதிரி செய்யலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. அதை மேலே அது மாதிரி இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம முன்னாள் இரவே ஊற வச்சுட்டா மறுநாள் காலையிலையோ இல்லை ஈவினிங்கும் செய்கிறதோ ரொம்ப ஈஸி. வாங்க, இது வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நாம் அங்கங்கே ஒரு அஞ்சு ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் விட்டால் தான் உள்ளுக்குள்ளே வேகும். ஏன்னா இது பருப்பு, அதனால் நான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நல்லா பொறுமையாக எடுங்க, இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது வெந்ததும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, திருப்பி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. அதிகளவு புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த அடை ரெடி. இதை செஞ்சு பாருங்க. ஒன்று ஒன்று இது கொஞ்சம் தீ மீடியம்ல தாங்க வைக்கணும். ஏன்னா இது பருப்புன்றனால வேகணும். அந்த இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சுட்டு சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.